ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க வழக்கம் போல் இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து மூணு மாதத்தில் ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும் பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டைரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அவரோட எடிட் பண்ண விதம் டீ எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்திருக்குது அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்ச விஷயம் யாருக்குமே தெரியாது அந்த அளவுக்கு இந்த படம் வந்து சொல்லிட்டு இதில் நிறைய பேரோட விஷஸ் தெரியுது இது தனாவுக்கு ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் ஐ திங்க் வானம் கொடுப்போம் அப்படின்ற படம் வந்து ப்ரீஎர்ஸ் ப்ளாக் ரீஸ் ஆச்சு அவருக்கு பெரிய லைஃப் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டிடி ராஜா அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கரியர்லேயே அது பேர் கூடியில் ஒருவன் கூடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையங்க தெரியரங்க பிரியூசர்கள் டிஸ்ட்ரிக்யூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும் நம்புறேன் என்னுடைய கரியர்லேயே இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறேன் ஆக்சுவலாக ரொம்ப நன்றி உங்களோடய வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் வந்து

மலேசியால வந்து ஜனவரி பிப்டீன் ஐ திங்க் ஆக்சிடென்ட் ஆச்சு ரிகவரி ஆகி பிட்ல இருந்து வந்து ஒரு ஸ்வெல்லி போறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம் ஐ திங்க் பை மே ஆரம்பிச்சோன்றது கொஞ்சம் வீக்கங்கள் எனக்கு தெரியும்

இந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை ஏன் முடியும் முடியும் சார் நம்ம நினச்சா முடியும் சார் முடியும் சார் முடியும் நினச்சா முடியும் சார் இல்ல சார் இல்லை சார் லாஜிக்காக முடியும் சார் ஒருத்தர் கஷ்டப்படணும் பர்மிஷன் இல்லாமலா அது பர்மிஷன் இல்லாம கட்டினான்ற மாதிரி கணக்குல போயிடும் அவ்வளவுதான் சார் பட் அந்த காசு பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம் மேபி உடைக்கலாம் உடைக்கலாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம் வச்சிருக்கிறது சாத்தியமா தான் தான் முடிவு பண்ணும் சார் சார் அந்த சகஜம் நடக்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் இல்லை இல்லை அப்படி பண்ணல சார் சார் நான் நான் டேரக்டர் டேரக்டர் முடிவு காட்டுறாங்க சப்போர்ட் பண்ணல கண்டிப்பா வந்து ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும் நான் ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்கத்தான் செய்யும் நம்மள வந்து நல்லவனா வந்து திடீர்னு கெட்டவனை மாத்திரும் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும் கண்டிப்பா வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லதான் இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது நிறைய கஷ்டங்கள் சொசைட்டி உண்மை உண்மைதான் பட் சினிமா இருக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால் ஒரு தம் மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அது தான் போக முடியிருக்கு ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது வில்லன்னு ஒருத்தனை காமிச்சா தான் ஹீரோவை காட்ட முடியும் வில்லனை காட்டும் போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி தப்புகள் கீழே போட்டு போவேன் சார் புகை குடிதல் குடிதல் எல்லாம் அமைஞ்சது அந்த படத்துல அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுனால பண்ணோம் மத்தபடி நான் வந்து தைரியமா சொல்லலாம் உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம் யாரும் பிடிக்காதீங்க குடிங்கறது அவ்வளவு நல்லது இல்ல ஆக்சுவலா நானே வந்து விட்டுட்டேன்

சமூகத்துல என்கவுண்டர் என்கவுண்டர் கான் என்கவுண்டர் இப்ப நடந்தது அது எல்லாமே கன்ன தேடி போய் தான் இந்த படத்தையும் கண்டை வச்சுதான் ஸ்டார்ட் பண்றீங்க அந்த அந்த மாடல் மாடல் அந்த மாடல் வேற இந்த மாடல் வேற இது பெரிய பிரிட்ஜ் சார் ஆக்சுவலா சிஜில இந்த மாதிரி சின்னதா தெரியுது பெரிய விஷயம் தான் ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு சார் இப்போ ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கு அஞ்சு கோடி ஆயிருது இல்லையா அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிருது அவ்வளவு பெரிய பிரிட்ஜ் தான் ஆயிரம் தான் சார் கண்டிப்பா சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் ஆமாம் சார் அப்படிலாம் இல்லை சார் அந்த மாதிரிலாம் இல்லை சார் அந்த மாதிரிலாம் கிடையாது நடக்கரு நடக்க இருந்தே காமிச்சிருக்கோம் அவங்களோட இல்லை சார் அப்படிதானே சார் இப்போமே ஜென்ரலாக ம் சார் சார் ஆ புதுசு சார் இருக்கா சார் நான் வந்து டைரக்டர் கிடையாது இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண ஒருத்தர் தான் அவர் ஆக்சுவலா ஒரு சின்ன விஷயத்துல மாட்டா நான் பேசிட்டு இருக்கிறேன் தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இதுவரைக்கும் இல்லாத கட்சி தானே சார் புது கட்சி தானே ஆமா ஆமா தமிழ் படம் அதை பேர் வச்சிருக்கோம் தெலுங்கு படம் தான் வேறு போயிருக்கோம் இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கோம் இருக்க கட்சி கட்சி வைக்க முடியாது இல்லையா இல்லாத பேர் தான் வச்சிருக்கோம் ஒரு படம் இல்ல எமன் பண்ணும் எமனுக்கு அப்புறம் டைரக்டா இந்த படம் தான் நினைக்கிறேன் ஆஹ் ஆமா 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 சும்மா கதை இல்ல கோடியில் ஒரு பண்ணும் போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன் இப்பவும் தனசேகர் கூட சொன்னது அது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது கேட்டுருங்களா அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலா சார் ஒண்ணு இல்ல சார் சிட்லர் என்ன பண்ணா உங்களுக்கு தெரியும் சார் கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தெரரா இருப்பாரு தெரியும் சார் உங்களுக்கு ஆக்சுவலா என்ன சார் அது ஆமா ஆமா சார் நம்ம வந்து வெற்றியில இருக்கணும் அவரு வந்து தோல்வினா எது தோல்வினா சார் மழை பல பேர் வாழ்க்கைய இது பண்ணி ஹிஸ்டரியில வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டாரு ஹிட்லர் அது வந்து ஹிட்லர் பேர்ல பல பேர் இருக்கிறாங்க ஆனா இவரு இவரனால அந்த ஹிட்லர் பேருக்கே ஒரு பெரிய தந்தம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்

குருநாதன் வந்து <laughs> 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 <Light, light, laughs> <laughs>